அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food World. இன்றைக்கி நம்ம சேனலில் காய்கறி இல்லாத சமயங்களில் காய்கறி போடாமல் ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த சாம்பார் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் துவரம் பருப்பை வந்து கழுவி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இதுலேயே வந்து ஒரு 15 போல் சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 5-6 பல் பூண்டு வந்து ரெண்டாக நறுக்கி இந்த மாதிரி இதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடயே கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு சாம்பார் தூள்லேயே உரப்பு இருக்கும். ஸோ அதனால நான் வந்து இதில் பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா இதில் நீங்கள் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு வந்து நம்ம வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு ஒரு 3 விசிலுக்கு மட்டும், ஆல்ரெடி நான் ஊற வைக்கும் போதே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாம்பார் வைக்கும்போது நம்மளுக்கு எப்பவுமே வந்து இந்த இடத்துல, அதாவது சாம்பார் வைக்கும்போது எப்பவுமே நமக்கு வந்து விசில் வரும்போது பருப்பு தண்ணியெல்லாம் வெளியே வந்து ஸோ அடுப்பெல்லாமே அசிங்கமாக போயிடும். ஸோ அந்த மாதிரி வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா நனைச்சிக்கோங்க. ஈரப்படுத்திட்டு இதை வந்து என்ன பண்ணிடுங்க, இந்த விசில் சுற்றி இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விசில் வரும்போது அந்த பருப்பு தண்ணி என்ன ஆகும்னா இந்த துணியிலேயே ஃபுல்லாமே உங்களுக்கு என்ன ஆயிடும்னா அது உறிஞ்சிக்கும். இதை விட்டு உங்களுக்கு கீழே வந்து லீக் ஆகாது, அடுப்பு எதுவுமே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அசிங்கமாகாது, நம்மளுக்கு க்ளீன் பண்ற வேலை இருக்காது. ஸோ எப்பவுமே வந்து பருப்பு வைக்கும்போது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி வெளியே வரும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ விசில் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்குருவோம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. மேலாப்பில் இருக்கிறது எல்லாமே நம்ம கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிட்டோம். இதுக்கு அடுத்து வந்து கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. அதை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ எல்லாமே போட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு 2 கொதி மட்டும் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு ஊற்றிக்கிறலாம். இப்போ இதுக்கு தேவையானது வந்து நம்ம தாளிச்சு ஊற்றிக்கிறலாம். ஃபர்ஸ்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க.
அடுத்து கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், அடுத்து வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் இதில் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து சாம்பார் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இது தாளிச்சதை வந்து அதில் கொட்டிக்கலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான காய்கறி இல்லாமல் ஒரு சாம்பார் இப்போ நம்மளுக்கு ரெடி. காய்கறி இல்லாத நேரம் இந்த மாதிரி சிம்பிளான சாம்பார் வந்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். நம்மளுக்கு ரொம்பலாம் இதில் வேலையே எதுவுமே கிடையாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் காய்கறி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான சாம்பாரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.